உற்சாகமான வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். வடக்கு பார்த்து ஒரு வீடு கட்ட போகிறீங்க. ஸோ இது என்னெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வரைபடம் நூற்றி இருபத்தி அஞ்சு குழி. ஸோ குழி பொருத்தம்ங்கிறது வாஸ்துவில் மிக முக்கியமான பங்கு வகிக்குது. திருமணம் செய்யும் போது பையனுக்கும் பொண்ணுக்கும் பத்து பொருத்தம் பார்க்குற மாதிரி கட்டடத்தினுடைய வெளியளவு நிர்ணயம் செய்து பதினோரு பொருத்தங்கள் எடுக்கப்படுவதுண்டு. ஒரு குழிங்கிறது முப்பத்தி நாலுக்கு முப்பத்தி நாலு. ஸோ இந்த வரைபடத்தில் இருபத்தி எட்டே காலுக்கு முப்பத்தி அஞ்சரை நூற்றி இருபத்தஞ்சு குழி. பசுமனை பிள்ளைகள் நலமாக இருக்கிறதும் ஆரோக்கியமான குழந்தை கிடைப்பதற்கும் பசுமனை வச்சு கட்டிக்கிறோம். வயது பொருத்தம் எழுபத்தைந்து ஆண்டுகள். பதினோரு பொருத்தத்தில் பத்து பொருத்தம் உள்ளது. வரைபடத்தை பார்ப்போம். ஸோ ஈசான மூலைன்னு சொல்கிறது north ஃபேஸிங் வடக்கு பார்த்ததுக்கு ஈசான மூலையில் வந்து போர்வெல்லும் மழைநீர் சேகரிப்பும் சம்பும் அமைங்க. ஸோ இதில் ஈசானியத்தில் உச்சஸ்தானத்திலேயே தலைவாசல் ஹாலுக்கு உண்டான அமைப்பு, அக்னி மூலையில் kitchen அடுப்பு வைக்கிறதுக்கு உண்டான ப்ரொவிஷன், கன்னி மூலையில் மாஸ்டர் bedroom பீரோ கட்டலுக்கு உண்டான அமைப்பு, ஹாலினுடைய கன்னி மூலையில் பூஜை அறை, bedroom உக்கு அட்டாச் டாய்லெட் வாயு மூலையில், இந்த bedroom உக்கு அட்டாச் டாய்லெட் வாயு மூலையில். ஸோ இது காமனாக வெளியே இருந்து நம்ம வந்து ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்கோம். மாடிப்படிக்கு கீழேயும் தேவைக்கு ஒரு டாய்லெட்டை கொடுத்துருக்கோம். அப்போ இதில் வந்து மாடிப்படிக்கு கீழேயே தாராளமாக செப்டி டேங்க் அமைச்சிக்கலாம். கன்னி மூலையில் மொட்டை மாடியில் உயரமாக வாட்டர் டேங்க் வைங்க. கடகராசி, விருச்சிக ராசி, மகர ராசிக்காரர்களுக்கும் மீனத்திற்கும் யோகம். ஸோ பிளான் அமைக்கும் போது நீங்கள் வந்து ஈசானம் வெட்டு இல்லாமல் அமைங்க. ஒரு கால் நீங்கள் வரைபடம் அமைச்சிருக்கீங்கன்னா திருத்தத்திற்கும், வரைபடம் புதிதாக தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.